எபேசியர் ஐந்து. இந்த ஐந்தாவது அதிகாரத்தில் பவுல் என்ன சொல்கிறாருன்னா, தேவனை பின்பற்றுகிறவர்களாகின்னு சொல்கிறார். எந்த விஷயத்தில் தேவனை பின்பற்றணும்னா, கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள் சொல்றாரு. அன்பிலே நடந்து கொள்றதுல தேவனை பின்பற்ற சொல்றாரு. அடுத்தது எவற்றின் பேரெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. பேர் முதலாய் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. எதுனா வேசித்தனம், மற்றெந்த அசுத்தம், பொருளாசை இவற்றின் பேர் முதலாய் கூட உங்களுக்குள்ளே சொல்லப்படக்கூடாதுன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு பரிசுத்தமாக நடந்துக்கணும்னு சொல்றாரு. அடுத்தது எதெல்லாம் தகும் தகாதுன்னு சொல்றாரு. வம்பு, புத்தியீனமான பேச்சு, பரியாசம் இதெல்லாம் தகாது. ஸ்தோத்திரம் செய்தலே தகும் சொல்றாரு. அடுத்தது எப்படிப்பட்டவர்கள்ட்ட எச்சரிக்கையாக இருக்கணும்னா, விபச்சாரக்காரனாவது, அசுத்தனாவது, விக்கிரகாராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யத்தில் சுதந்திர சுதந்திரம் அடைவதில்லை. இப்படிப்பட்டவர்கள் நிமித்தம் தேவ கோபாக்கினை வரும். அதனால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்களுக்கு பங்காளிகளாகாதிருங்கள் சொல்றாரு. அடுத்தது வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கன்னு சொல்றாரு. வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் எப்படி நடந்து கொள்ளணும்னா, ஃபஸ்ட்டு கனி உள்ளவர்களாய் இருக்கணும். ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும் சொல்றாரு. கனியற்றது எப்படி இருக்கணும்னா அந்தகார கிரியையாகவும் ஒளிப்பிடத்தில் செய்யக்கூடியதாகவும் இருக்கும். அதனால கனியற்றதை செயலை செய்யக்கூடாது. ஆவியின் கனி கொடுக்கிறவர்களாக, கனி உள்ளவர்களாக நம்ம விளங்கணும். ரெண்டாவது ஞானம் உள்ளவர்களாக நடந்து கொள்ள சொல்றாரு. எப்படி ஞானம் உள்ளவர்களாக நடக்கணும்னா காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கன்னு சொல்றாரு. நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கன்னு சொல்றாரு. அடுத்தது கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து நடந்து கொள்ளுங்கன்னு சொல்றாரு. இது வந்து ஞானம் உள்ளவர்களாய் நடந்து கொள்றது. மூணாவது கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. எப்படி கீர்த்தனம் பண்ணணும்னா சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுங்கள் சொல்றாரு. இதெல்லாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்றது. கனி உள்ளவர்களாக நடக்கணும், ஞானம் உள்ளவர்களாக நடக்கணும், கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது மனைவிகளுக்கு புத்திமதி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள் சொல்றாரு. சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷருக்கு எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்றாரு. அதே போல புருஷர்களுக்கு புத்தி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள் சொல்றாரு. கிறிஸ்து எப்படி சபையில் அன்பு கூறுகிறாரோ அப்படியே நீங்களும் மனைவிகள்கிட்ட அன்பு கூறணும். கிறிஸ்து வந்து சபையை போஷிக்கிறது போல ஒவ்வொருவனும் தன் சொந்த மாம்சத்தை போஷித்து காப்பாற்றணும்னு சொல்றாரு. இதனால மனுஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியுடன் இசைந்து இருவரும் ஒரே மாம்சமா இருப்பார்கள்னு சொல்லி சொல்றாரு. இந்த எபேசியர் ஐந்தாவது அதிகாரத்துல பவுல் எத எதெல்லாம் சொல்றாரு அப்படின்னா, தேவனை பின்பற்றுகிறவர்களாகி அன்பிலே நடந்து கொள்ளுங்கள்னு சொல்றாரு. அடுத்தது வேசித்தனம், அசுத்தம், பொருளாசை இவற்றின் பேர் முதலாய் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்படின்னு அந்த அளவுக்கு பரிசுத்தமாக நடந்து கொள்ளுங்கன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வம்பு, புத்தி ஈனமான பேச்சு, பரியாசம் இதெல்லாம் தகாது, தோத்திரம் செய்தலே தகும் சொல்றாரு. அடுத்தது விபச்சாரம், அசுத்தம், விக்கிரக ஆராதனையாகிய பொருளாசை இதெல்லாம் செய்கிறவங்க கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க சுதந்திரிக்க போவதில்லை. அப்படிப்பட்ட வீண் வார்த்தைகளினாலே யாரும் உங்களை மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்டவங்களுக்கு பங்காளிகள் ஆகாதிருங்க அப்படின்னு சொல்கிறார், எச்சரிக்கிறாரு. அடுத்தது வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளுங்கன்னு சொல்கிறாரு. எப்படின்னா கனி உள்ளவர்களாக நடந்து கொள்ளணும், ஞானம் உள்ளவர்களாக நடந்து கொள்ளணும், கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் வெளிச்சத்தின் பிள்ளைகள். அடுத்தது மனைவிகள்கிட்ட சொல்கிறாரு, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கன்னு சொல்கிறாரு. புருஷர்கள்ட்ட சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் உங்கள் மனைவிகள்கிட்ட அன்பு கூறுங்கள் சொல்கிறாரு. இது இவ்வளவும் எபேசியர் ஐந்தாவது அதிகாரத்தில் இருக்குது.